Bihar தேர்தலில் அமோக வெற்றியை ஈட்டினாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணியை எதிர்த்து தொடர்ந்து அரசியல் செய்ய வேண்டியிருக்கிறது. இந்தியா கூட்டணி வழக்கம் போல SIR செயல்முறை மீது பழி போட்டு தனது தோல்வியை மறைக்க பார்க்கிறது. வெற்றி பெற்றால் மௌனம் காப்பது, தோல்வியடைந்து விட்டால் தேர்தல் ஆணையத்தின் மீது துள்ளி குதிப்பது இந்தியா கூட்டணியின் வழக்கமாகிவிட்டது. பீகாரில் இறுதி வாக்காளர் பட்டியலுக்கு எதிராக ஒரு வழக்கு கூட தாக்கல் செய்யப்படவில்லை. தேர்தல் போட்டியிட்ட எந்த வேட்பாளரும் எதிர்க்கவில்லை. பீகாரில் இருநூற்று நாற்பத்தி மூன்று இடங்களில் NDA கூட்டணி இருநூற்று இரண்டு இடங்களை பிடித்தது. பாஜக எண்பத்து ஒன்பது இடங்களுடன் முன்னிலை வகித்தது. அதே நேரத்தில் ஆர்ஜேடி தலைமையிலான மகாகத்பந்தன் முப்பத்தி ஐந்து இடங்களை மட்டுமே வென்றது. காங்கிரஸ் கட்சிக்கு ஆறு இடங்களை மட்டுமே கிடைத்தன. தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்கு பதிலாக இந்தியா கூட்டணி SIR செயல்முறை மீது பழியை சுமத்தியுள்ளது. உண்மையில் சிறப்பு தீவிர திருத்தம் SIR என்பது வாக்காளர் பட்டியலை தூய்மை செய்வதற்காக கவனத்துடன் குறிப்பிட்ட காலத்திற்குள் மேற்கொள்ளப்படும் ஒரு செயல்பாடுதான். தகுதியற்ற அல்லது இறந்த வாக்காளர்களை நீக்குவது, தகுதியான புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, துல்லியமான நூறு சதவிகித நம்பகமான வாக்காளர் பட்டியலை உறுதி செய்வதற்காக பிழைகளை சரி செய்வது. SIR என்பது சட்டப்பூர்வமான செயல்முறை என்பதை அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும். தேர்தல் ஆணையத்திற்கும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின் பிரிவுக்கும் அளிக்கப்பட்டுள்ள அதிகாரம் இது. தகுதியுள்ள ஒவ்வொரு குடிமகனையும் வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதும் நகல்களை நீக்குவதும் இறந்த நபர்கள், தகுதியற்ற உள்ளீடுகள் மற்றும் தவறான பெயர்கள் அல்லது முகவரிகள் போன்ற பிழைகளை சரி செய்வதுதான் இதன் நோக்கமாகும். பீகாரில் முதல் கட்டமாக ஜூன் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கிய SIR பணிகள் ஒரு மாதத்தில் நிறைவடைந்தன. சுமார் இருபத்தி ஒரு புள்ளி ஐந்து லட்சம் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டனர் மற்றும் அறுபத்தி ஐந்து லட்சம் தகுதியற்ற பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டன. இவர்களில் இறந்தவர்கள் எண்ணிக்கை இருபத்தி இரண்டு லட்சம். பிற மாநிலங்களுக்கு இடம்பெயர்ந்தோர், நகல் வாக்காளர்கள் என முப்பத்து இரண்டு பேர் நீக்கப்பட்டனர். உண்மை நிலை இவ்வாறு இருக்க வேற்று அரசியல் மூலம் ஆதாயம் தேட எதிர்க்கட்சிகள் முயற்சித்தன. அடுத்த கட்டமாக இந்தியா முழுவதும் தமிழகம் உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் SIR பணிகள் நடைபெற்று வருகிறது. இது எதிர்க்கட்சிகளை கலங்கடித்து இருக்கிறது. எனவேதான் கோழைத்தனமான முறையில் மக்களை குழப்பி பீதியை ஏற்படுத்த உண்மையான வாக்காளர்களை நீக்க SIR பயன்படுத்தப்படுவதாக இந்தியா கூட்டணி குற்றம் சாட்டி வருகிறது.
தேர்தல் முடிவுகளுக்கு பிறகும் அவர்களால் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மாறாக இசிஐ போன்ற அரசியலமைப்பு நிறுவனங்களை குற்றம் சாட்டுகின்றனர். ஜார்க்கண்ட், ஜம்மு காஷ்மீரில் தங்கள் கூட்டணி ஆட்சிக்கு வந்தபோது தேர்தல் ஆணையம் மீது இந்தியா கூட்டணி குற்றம் சாட்டவில்லை. ஏன் தமிழகத்தில் மக்களவை தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றனர். இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக SIR பணிகள் மத்தியில் காங்கிரஸ் மற்றும் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது ஒன்பது முறை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தேர்தல் ஆணையத்தின் வழக்கமான செயல்முறை. எதிர்க்கட்சிகள் எதிர்த்தாலும் SIR செயல்முறையை நிறுத்தவோ அல்லது ரத்து செய்யவோ உச்சநீதிமன்றம் மறுத்துவிட்டது. பீகாரில் இறுதி வாக்காளர் பட்டியலுக்கு எதிராக ஒரு மேல்முறையீடு கூட தாக்கல் செய்யப்படவில்லை. மேலும் இரண்டாயிரத்து அறுநூற்று பதினாறு வேட்பாளர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட பனிரெண்டு கட்சிகளில் எவரும் மறுவாக்குப்பதிவு கோரவில்லை. இது SIR செயல்பாடு மீதான தெளிவான நம்பிக்கையை பிரதிபலிக்கிறது. பீகார் மாநிலம் இதுவரை இல்லாத அளவுக்கு அறுபத்தி ஆறு புள்ளி தொன்னூற்று ஓரு சதவிகிதம் வாக்குப்பதிவை பதிவு செய்து சாதித்தது. வாக்களிக்க பொதுமக்கள் ஆர்வமாக இருந்தனர். குறிப்பாக பெண்கள் எழுபத்து ஓரு புள்ளி ஆறு சதவிகிதம் வாக்குப்பதிவை செய்து காட்டியிருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபதை விட நாற்பத்து ஒன்பது லட்சத்து அறுபத்து இரண்டாயிரத்து பதிமூன்று பெண்கள் கூடுதலாக வாக்களித்துள்ளனர். இதன் மூலம் வாக்காளர்கள் யாரும் பட்டியலில் இருந்து நீக்கப்படவில்லை என்பது நிரூபணமாகி இருக்கிறது. எனவே காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணி கட்சிகளும் தேர்தல் தோல்விகளை சமாளிக்க வேறு சிறந்த வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும். ராகுல் காந்தியின் தொன்னூற்று ஐந்து தேர்தல் தோல்விகளுக்கு பிறகும் இந்தியா கூட்டணியின் எந்த பாடத்தையும் கற்றுக்கொள்ளவில்லை. இனி நடக்கவிருக்கும் தமிழகம் உட்பட ஐந்து மாநில தேர்தல்களும் இவர்களுக்கு பாடம் புகட்டும். அதற்கான காரணம் என்ன என்பதை கண்டுபிடித்தால் மட்டுமே எதிர்க்கட்சிகளின் எதிர்காலத்திற்கு நல்லது.